சாலை விரிவாக்க பணி மரங்களை அகற்ற டெண்டர் விடுவதில் நெடுஞ்சாலைத்துறை முறைகேடு, கிராம மக்கள் குற்றச்சாட்டு. தஞ்சை அருகே சாலை விரிவாக்க பணி டெண்டர் விடுவதில் நெடுஞ்சாலைத்துறை முறைகேடு செய்துள்ளதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை நெடுஞ்சாலையில் சாலை விரிவாக்கம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. அதையொட்டி சாலையின் இருபுறங்களிலும் உள்ள பழமையான மரங்களை அகற்றுவதற்காக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் டெண்டர் விடப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக தஞ்சை பட்டுக்கோட்டை பைபாஸ் சாலையில் இருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு தளவாப்பாளையம், சூரக்கோட்டை, காட்டூர், மடிகை, துறையூர் கிராமங்களுக்கு உட்பட்ட பகுதி சாலை அகலப்படுத்தும் பணிக்கு இடையூறாக உள்ள மரங்களை வேருடன் அகற்றும் பணிக்கு டெண்டர் கடந்த மாதம் பதினாறாம் தேதி நெடுஞ்சாலைத்துறை சார்பில் விடப்பட்டது. அப்போது மடிகை மற்றும் துறையூர் ஊராட்சி நிர்வாகமே அந்த மரங்களை அப்புறப்படுத்துவதற்கு டெண்டர் கேட்டு நெடுஞ்சாலைத்துறையிடம் ஜிஎஸ்டியுடன் சேர்த்து பணம் கட்டினர். அதன் பின்னர் அவர்களின் டெண்டர் ரத்து செய்யப்படுவதாகவும் கட்டிய பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கூறப்பட்டது. அதற்கு மடிகை மற்றும் துறையூர் ஊராட்சி மக்கள் மறுப்பு தெரிவித்து கட்டிய பணத்தை வாங்க மறுத்துவிட்டனர். இந்நிலையில் நேற்று எட்டாம் தேதி காலை அதே பணிக்கு மறு டெண்டர் விடப்படுவதாக அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் மறு டெண்டர் விடுவதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து தஞ்சை பழைய கலெக்டர் அலுவலக வளாக பின்புறம் உள்ள நெடுஞ்சாலைத்துறை உதவிக்கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் கூடினார். அப்போது அங்கு நடைபெற்ற டெண்டரில் இரண்டு ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் பங்கேற்காமல் எங்கள் ஊராட்சிக்கு அந்த பணியை கொடுக்க வேண்டும் என்று மீண்டும் முறையிட்டனர். இதற்கு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்தனர். இதனால் அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. இது குறித்து மடிகை ஊராட்சி மன்ற தலைவர் ரவிக்குமார், துறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் வைஜெயந்தி மாலா, வைத்தியலிங்கம் மற்றும் கிராம மக்கள் கூறியதாவது: மடிகை மற்றும் துறையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நெடுஞ்சாலை இரு புறங்களிலும் உள்ள மரங்களை வெட்டுவதற்கு நாங்கள் ஜிஎஸ்டியுடன் சேர்த்து பணம் கட்டினோம். அப்போது எங்கள் ஊராட்சிக்கு தருவதாக அதிகாரிகள் கூறினார். தற்போது எங்களை மறு டெண்டரில் கலந்து கொள்ளும்படி அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். இதில் எங்களுக்கு விருப்பமில்லை. எனவே எங்கள் ஊராட்சிகளுக்கு மரங்களை வெட்டும் பணி வழங்க வேண்டும். ஆகையால் நாங்கள் கட்டிய பணத்தை வாங்கவில்லை. இது தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம் என்றனர். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் கீதாவிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது: தஞ்சை பட்டுக்கோட்டை சாலை இருபுறங்களிலும் பதினோரு கிலோமீட்டர் பதினோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மரங்களை அப்புறப்படுத்தும் பணி பொது ஏலத்தின் மூலம் தான் கணக்கில் கொடுக்கப்படும். அதனை தனித்தனியாக பிரித்து கொடுக்க முடியாது. இது சம்பந்தமாக இன்று ஏலம் விடப்பட்டது. டெண்டர் குறித்து நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் தான் முடிவு எடுப்பார். இதில் வேறு எவ்விதமான உள்நோக்கமும் இல்லை என்றார். புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக தஞ்சையில் இருந்து சாமி.